வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
மனித உறவுகளில் நட்பும் பகையும் எந்த கிரகங்கள் சேர்க்கையினால் ஏற்படும்?
ம் அதாவது ஐயா கேட்டிருக்கிறது எப்படின்னா, நட்பும் பகையும் எந்த மாதிரியான கிரக சேர்க்கைகள் உருவாக்கும் அப்படின்னா, இதுல நண்பர்களே பகைவர்களாகிறதும் உண்டு, பகைவர்கள் நண்பர்களாகிறதும் உண்டு, ரெண்டு விஷயங்களும் உண்டு. இதுக்குன்னு ஒரு காலகட்டங்கள் அந்த திசாபுத்திகள் சம்பந்தப்படும் பொழுது, இப்போ நட்பு அப்படின்னா ஏழாம் பாவகம், நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம் பாவகம் ஏழாம் அதிபதியும் தான் நண்பர்களை சொல்லும். உன் நண்பர்கள் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான் கணவனும் மனைவியும் அமைவாங்க. இப்போ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணவர் இருக்கிறார் அப்படின்னா அந்த கணவரோ கணவரோட ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டுக்கு வந்தால் மனைவி கண்டிப்பாக திட்டிகிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி உருவாகும். ஏன்னா இருவரும் ஒருவர். அந்த இடத்துல ஒரு என்ன சொல்றது அப்படின்னா ஒரு கில்ட்டி ஃபீலிங், என்னை விட அதிக முக்கியத்துவம் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துருவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பொசசிவ்னு சொல்லலாம் இதெல்லாம். இப்போ ரெண்டுமே வேறு வேறு கிடையாது. இப்போ திருமணத்திற்கு பிறகான அந்த நன் நட்பு வட்டத்தை குறைச்சவங்களும் நிறைய இருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல மனைவி அல்லது மனைவி அல்லது கணவர் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் அந்த நண்பர்கள் அப்படிங்கிற அந்த வட்டம் வந்து குறைஞ்சிரும். இது ரெண்டுமே வந்து ஏழாம் பாவகத்தை தான் குறிக்குது. இதுல பகைவர்கள் அப்படின்றது ஆறாம் பாவகம். ஏன்னா எதிரி எதிராளி எல்லாமே வந்து ஆறாம் பாவகம் தான். இது ஏழாம் பாவகத்துக்கு பன்னெண்டாம் பாவகமா வருது. எந்த இடத்துல நட்பு இல்லாம போகுதோ, எப்பவுமே ஒரு பாவகத்துக்கு பன்னெண்டாம் பாவகம் அப்படிங்கிறது விரயம், விரயம் அப்படிங்கிறது இல்லாம போறது. அந்த எந்த இடத்துல நட்பு இல்லாம போகுதோ அந்த இடத்துல அவங்க பகைவர்களா ஆயிருவாங்க. இப்போ நீங்க இருக்கீங்க, உங்ககிட்ட நான் நல்லா பேசுறேன் அப்படின்னா நீங்க நண்பர், கோவமா பேசுறேன்னா நீங்க எதிரி. அவ்வளவுதாங்க வித்தியாசம், வேற ஒண்ணும் கிடையாது. இருவரும் ஒருவரே.